இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கா, writ of mandamus, அதாவது Kattalai Neethi Peraanai. அரசு அலுவலர்கள், அரசு அதிகாரிகள், அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் உயர்நீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடவடிக்கை எடுக்கலாம் அல்லது நடவடிக்கை எடுக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை உள்ள வேலை வாய்ப்புகளில் வந்து தகுதி இருந்தும் அவங்கள வந்து நிராகரிக்கிறது. அறுபது நாட்களுக்குள் பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய புகார் மனுக்களுக்கு நீங்கள் கொடுத்த மனுவுக்கு வந்து என்ன நடவடிக்கை அல்லது என்ன நடைமுறை ப்ராசஸில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் மு க வையவன், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னாக்கா, writ of mandamus, அதாவது Kattalai Neethi Peraanai என்று சொல்லுவாங்க. மேண்டமஸ் அப்படின்னாக்கா அது ஒரு லத்தீன் சொல் தான். அதனுடைய பொருள் வந்து நாங்கள் கட்டளை இடுகிறோம் அப்படிங்கிறது தான் தமிழில் அதனுடைய பொருள். நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லியிருப்பேன், மொத்தம் ஐந்து வகையான பேராணைகள் இருக்குது. இந்த பேராணைகளை வந்து நேரடியாக நாம் வந்து உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு. அந்த ஐந்தில் ஒரு வகையான பேராணை தான் இந்த Kattalai Neethi Peraanai, writ of mandamus. இந்த வகையான பேராணையை நாம் யாருக்கு எதிராக அல்லது யார் பயன்படுத்தலாம், வழக்கு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அலுவலர்கள், அரசு அதிகாரிகள், அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள், அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், அதிகாரிகள், கார்ப்பரேஷன்ஸ், சொசைட்டி, இது மாதிரியாக நேரடியாக அரசினுடைய துறைகளாகவும் அரசின் சார்ந்த அங்கமாக இருக்கக்கூடிய துறைகளாகவும் அரசினுடைய முதலீட்டில் இயங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களாகவும் இருக்கக்கூடிய அலுவலர்கள், அதிகாரிகள் மீது நாம் இந்த writ of mandamus தாக்கல் செய்யலாம். அதற்கான நடைமுறைகள் எந்தெந்த விஷயத்திற்கு நாம் இதை நாம் வந்து தாக்கல் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு தேவையான கோரிக்கை, அது தனிநபருக்கான அல்லது பொதுமக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை அல்லது புகார் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நம்ம நிறையா வந்து பட்டா மாறுதலுக்கு அல்லது தனிப்பட்டாவுக்கு, கூட்டுப்பட்டாவுக்கு தனிப்பட்டாவுக்கு, அல்லது முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கு, அல்லது உரிமம் லைசன்ஸ் இந்த மாதிரி வாங்குறதுக்கு நிறையா வந்து அரசு துறைகளில் வந்து நம்ம விண்ணப்பிச்சிருப்போம். நாளிதழ்லாம் பார்த்தோம்னா நீண்ட நாட்களாக ஆறு மாதமாக அலையிறேன், ரெண்டு வருஷமாக அலையிறேன், எனக்கு முதியோர் பென்ஷன் தொகையை வந்து கொடுக்கல, அல்லது வந்து விதவை சான்றிதழ் கேட்டு அலையிறேன் கொடுக்கல, அல்லது சாதி சான்றிதழ் தாக்கல் பண்ணி இவ்வளவு நாள் ஆகிட்டது நடவடிக்கை எடுக்கலை, பட்டா மாறுதலுக்கு வந்து பலமுறை மனு கொடுத்துட்டேன் என்ன ஆச்சுன்னே தெரியலை, இப்படி பல பிரச்சனைகள் மக்கள் வந்து சொல்கிற விஷயங்களை நாம் நாளிதழ்களில் பார்க்கிறோம். இந்த மாதிரியான அரசு அலுவலர்கள் வழங்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் வழங்காமல் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அல்லது அசட்டையாக காலம் தாழ்த்துகின்ற பொழுது நாம் அந்த ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது உயர்நீதிமன்றங்கள் வந்து அறுபது நாட்களுக்குள் பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய புகார் மனுக்களுக்கு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அந்த அறுபது நாட்களையும் தாண்டி காலம் கடந்து போகின்ற பொழுது நாம் இந்த writ of mandamus மனுவை நாம் உயர்நீதிமன்றத்திலோ உச்சநீதிமன்றத்திலோ நாம் தாக்கல் செய்ய முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இது எதிராக பயன்படுத்த முடியாது அல்லது தாக்கல் அவங்களுக்கு பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இன்ஹரண்ட் பவர் உள்ளார்ந்த அதிகாரம் இந்த கோரிக்கையின் மீது அவங்க நடவடிக்கை எடுக்கலாம் அல்லது நடவடிக்கை எடுக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலை உள்ள அதிகாரிகள்கிட்ட வந்து இதை நம்ம கட்டளையிட கோரி தாக்கல் செய்ய முடியாது. அதே மாதிரி குடியரசுத் தலைவர், ஆளுநர் இவங்களுக்கு வந்து கட்டளையிட சொல்லி இந்த writ of mandamus மனுவை தாக்கல் செய்ய முடியாது. அதுபோல் தனியார் நிறுவனங்கள் அல்லது தனி நபர்கள் அவங்க மேலே வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட சொல்லி நம்ம இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை நாம் தாக்கல் செய்ய முடியாது. அதே மாதிரி வரம்புக்கு அப்பால் உள்ள, அதாவது ஒரு அதிகாரி இதை செய்ய வேண்டிய கடமைப்பட்டவர் அவர் அப்படின்னா நம்ம அதை பயன்படுத்தலாம். அல்லது அவருடைய வரம்புக்குள்ளே வராத விஷயத்தை அவரை செய்ய சொல்லி நிறைவேற்ற சொல்லி கட்டளையிட சொல்லி நாம் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. குறிப்பாக வந்து எடுத்த உடனே இன்றைக்கி மனுவை கொடுத்துட்டு நாளைக்கு வந்து இந்த மேண்டமஸ் ரிட்டை வந்து தாக்கல் செய்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஒரு அதிகாரிகளுக்கு வந்து ஒரு மனுவையோ புகார்வையோ நம்ம கொடுத்தோம்னாக்கா அதன் மீது பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் நம்ம அவர்களுக்கு கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாத காலம் நீங்கள் வந்து அதை கால அவகாசம் கொடுக்கலாம். அந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ளேயும் நீங்கள் கொடுத்த மனுவுக்கு வந்து என்ன நடவடிக்கை அல்லது என்ன நடைமுறை ப்ராசஸில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற முடியலை அப்படின்னாக்கா ஒரு நினைவூட்டல் கடிதத்தை ஏற்கனவே நம்ம புகார் கொடுக்கும்போது அவங்க ஒப்புகை சீட்டு ஏதாவது அக்னாலேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் அல்லது அந்த கோரிக்கை அல்லது புகார் மனுவினுடைய நகலையும் இணைச்சி ஒரு ரிமைண்டிங் லெட்டர், நினைவூட்டு கடிதம் வந்து அந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கலாம். அல்லது அந்த அவங்களுக்கு கொடுக்குறதோட அவங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகளுக்கும் இதை செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரிமைண்ட் பண்ணி அவங்களுக்கும் கொடுக்கலாம். அப்படி ஒரு மாதம் கழித்து நம்ம அனுப்பியும் அதுக்கப்புறமும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ரெண்டு வாரம் காத்திருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னாக்கா நம்ம ப்ராப்பராக ஒரு லீகல் நோட்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய சட்ட அறிவிப்பையே கூட கொடுக்கலாம். நீங்கள் வந்து நான் இத்தனாம் தேதி கொடுத்தேன், இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க, அதனால் வந்து இரண்டு வாரத்துக்குள்ளே விரைந்து நடவடிக்கை எடுங்க, இல்லைன்னா நான் வந்து நீதியை நிலைநாட்டுவதற்கு பெறுவதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்ட அறிவிப்பையும் கொடுக்கலாம். இது மாதிரி பல புகார் மனு கொடுக்கறது, நினைவூட்டுறது, அதுக்கப்புறம் சட்ட அறிவிப்பு, இந்த மாதிரியான நடைமுறைகளையும் தாண்டி அவங்க எந்த நடவடிக்கையும் உத்தரவும் பிறப்பிக்காமல் இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை நம்ம உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றத்திலேயோ நம்ம தாக்கல் செய்ய முடியும். உயர்நீதிமன்றத்தில் நம்ம தாக்கல் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் யாரெல்லாம் எதிர்மனுதாரராக, அதாவது நிறைவேற்ற வேண்டிய அதிகாரிகள் யார், ஏன் அவங்க வந்து அந்த அதிகாரிகளை எதிர்மனுதாரராக சேர்த்து அவர்களுக்கு மேலே உள்ள அதிகாரியையும் எதிர்மனுதாரராக சேர்க்கலாம். சேர்த்து நம்ம தாக்கல் செய்யும்போது அரசு தரப்பு அல்லது அந்த துறை சார்ந்த தரப்புக்காக இருக்கக்கூடிய வழக்கறிஞ வழக்கறிஞர்களுக்கு இந்த நாம் தாக்கல் செய்யக்கூடிய வழக்கினுடைய காப்பி அவங்களுக்கு கொடுக்கப்படும், நோட்டீஸ் அவங்களுக்கு போகும். அவங்க வந்து அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு தகவல் முறையாக தெரிவிக்கப்பட்டு நீதிமன்றம் வழங்கக்கூடிய கால அவகாசம் இரண்டு வாரமோ நான்கு வாரங்களோ இப்படி அதுக்குள்ளே வந்து அவங்க பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பில் எழுத்துப்பூர்வமாக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மூலமாக பில்டர் பில்டர்ஸ் மூலமாக அவங்க வந்து இதை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. அப்போ நாம் நம்மளுடைய மனுவையும் அவர்களுடைய பதிலுரையும் விசாரித்து சீர்தூக்கி உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கும். இந்த அதிகாரிகள் வந்து நீங்கள் இதை செய்யுங்க, ஏன் இவ்வளோ நாளாக செய்யலை அப்படின்ற மாதிரி உடனடியாக இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை இடுவார்கள். அதுதான் அதற்கு பேர் தான் இந்த Kattalai Neethi Peraanai அப்படின்றது. இந்த Kattalai Neethi Peraanai பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னது போல் அரசு துறை அதிகாரிகளுக்கு தான் அதை வந்து நம்ம இது பண்ண முடியும். நிறையா பார்த்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் வந்து நிறையா குறைகளை வந்து குறிப்பிட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்கின்ற பொழுது இந்த கட்டளை நீதி பேராணையை பயன்படுத்தி தீர்வினை பெற முடியும். அதே மாதிரி நிறையா வந்து எந்த காரணமும் இல்லாமல் தகுதி உள்ள தேர்வான தேர்வர்களை வந்து தேர்வு எழுத அனுமதிக்காதது, அதே மாதிரி வேலை வாய்ப்புகளில் வந்து தகுதி இருந்தும் அவங்கள வந்து நிராகரிக்கிறது, தகுதி இல்லாதவர்களை முன்னுக்கு கொண்டு போகிறது, இது மாதிரியான பல விஷயங்களை வந்து இந்த மேண்டமஸ் ரிட் மூலமாக நம்ம தாக்கல் செஞ்சு நாம் நமக்கு உரிய தகுதியை இருந்தும் நாம் வந்து புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது அதனை பயன்படுத்தி நமக்கான நீதியை பெற முடியும். இப்படி நிறையா முன் வழக்குகள் இருக்கின்றன. இந்த காணொலியில் நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தொலைபேசி எண் அந்த காணொலியில் வந்து காண்பிக்கப்படும். நீங்கள் அது அதன் வழியாக அல்லது காணொலியின் கீழே பின்னோட்டம் வழியாக நீங்கள் கேள்விகளை முன்வைக்கலாம். அதற்கு உரிய விளக்கத்தை நான் தருகிறேன். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi Exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.